அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே ஒரு முறை பண்ணிட்டா போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதை எப்படி பண்ணுறது, இந்த வசிய முறையை எப்படி கையாளுறதுங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 3 நிமிட பதிவு தான். பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட் உங்களுக்கு 100% கிடைப்பது உறுதி. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனம் சுத்தமாக இருந்தால் போதும். இந்த வசிய மந்திரம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த மிகவும் பழமையான ஒரு மந்திரம், அதாவது பிரேயர் மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் காதலர்கள் ஒன்று சேர்வதற்கும் அற்புதமான ஒரு வசிய மந்திரம் இது. இதை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். அப்படி இல்லைனாக்கா அவங்க அருகிலேயே இருக்காங்க அப்படின்னா கூட ரொம்ப பெட்டரு. எங்ககிட்ட ஃபோட்டோவும் இல்லை, அவங்க அருகிலேயும் இல்லை, வேறு எங்கேயோ இருக்காங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்களுடைய ஃபேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ஃபேஸை நினச்சிக்கிட்டே கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், இதற்குரிய பலன் உங்களுக்கு இம்மிடியேட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதற்கு முன்னாடி போட்ட பதிவுகளில் பலர் வெற்றி கண்டிருக்காங்க. இந்த பதிவும் நிச்சய வெற்றியை தரக்கூடிய ஒரு பதிவு தான். நம்பிக்கை முழு ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே கிடச்சிரும். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. இதற்கு உரிய இடம்லாம் எதுவும் கிடையாது. ஃபோட்டோ ஹார்ட் காப்பி ஃபோட்டோ இருக்குனாக்கா அது உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும். சைடில் பார்க்குற மாதிரி மேலே பார்க்குற மாதிரி இருந்தால் பலன் தராது. குறைந்தபட்சம் 3 வருடம் பழமையானதாக இருக்கணும். 4 வருடம் 5 வருடம் பழமையான ஃபோட்டோவாக இருந்தால் பலன் தராது. மினிமம் 3 இயர்ஸ் அந்த ஃபோட்டோ வச்சுக்க மொபைலில் இருந்தால் கூட பரவாயில்ல. அப்படி இல்லைனாக்கா அவங்க நினச்சிக்கிட்டே பண்ணலாம். இல்லை அவங்க அருகில் இருக்காங்கனாக்கா அவங்க அருகில் உட்காந்து அவங்களுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இந்த மந்திரத்தை சொல்லி ஊதி விட்டால் போதும். ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி நிச்சயம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, குடும்ப ஒற்றுமைக்காக, அண்ணன் தம்பி ஒற்றுமைக்காக இந்த மணிங்கா பண்ணலாம். பிரிந்து போன நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த முறை மிகவும் பலன் தரக்கூடிய முறை. இதை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. யா காபிசு யா பதுது 100 முறை சொல்லணும். ஃபோட்டோவை பார்த்தோ நேர்லேயோ அல்லது அவங்கள நினச்சிக்கிட்டோ எப்படி இருந்தாலும் யா காபிசு யா வதுது இப்படி 100 முறை. அதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த முறை எனக்கு 100% பலன் தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. சொல்லி முடிச்சப்பறம் மறுபடியும் இறைவன்கிட்ட கையேந்தி வேண்டிக்கோங்க, எனக்கு இதில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம் நான் சொன்ன மாதிரி. ஆகையால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இது வந்து நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் கூட பண்ணலாம், 5 நாட்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் கூட பண்ணலாம். நம்பிக்கையும் ஈடுபாடும் தான் ரொம்ப முக்கியம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.